Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சிங்கள இனத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டதா சரத் வீரசேகர குற்றம் சாட்டுகிறார். இறுதி நாட்களை நோக்கி நகரும் தேசபந்துவின் பதவிக்காலம். வாகனச்சாரதிகளுக்கு கட்டாயமாக்கப்படும் புதிய நடைமுறை. mahinda வின் மைத்துனருக்கு விளக்கமறியல் நீடிப்பு, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மக்களுக்கு ஏமாற்றம் கொடுத்த அனுர அரசாங்கம், அடுத்தடுத்து உயரும் எரிபொருட்களின் விலை. வவுனியாவில் இளைஞன் கடத்தல், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மூவர் கைது. தமிழரசு கட்சியிலிருந்து பதவி விலகிய முக்கிய உறுப்பினர் பலுக்கும் உட்கட்சி முறுகல். வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு, ஐநா ஆணையாளருடன் முரண்படும் அரச தரப்பு. சிறையில் அடைக்கப்பட்டால் என்ன செய்வார்? விமல் வீரவன்ச இப்படி கூறுகிறார். புத்தகப்பையுடன் விளையாட்டு பொம்மை, அதிர்ச்சியில் உறைய வைத்த செம்மணி படுகொலை சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் சிங்கள இனத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டு வருவதாகவும் தமிழ் தரப்பை மட்டும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சந்தித்திருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர குற்றம் சுமத்தியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயம் தொடர்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை என்பது சிங்கள பௌத்த நாடாக இருந்த போதும் பெரும்பான்மை இனமான சிங்கள மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. வடக்கில் இருபத்தையாயிரம் வரையிலான சிங்கள குடும்பங்கள் இருந்தன. இன்று ஒருவர் கூட இல்லை. மட்டக்களப்பிலும் சிங்களவர்கள் இல்லை. கொழும்பில் முஸ்லீம் மற்றும் தமிழர்கள் வர்த்தகத்தை நிர்ணயிக்கிறார்கள். இதற்கு சிங்களவர்கள் தடை ஏற்படுத்துவதும் இல்லை. நிலைமை இப்படி இருந்தும் சிங்களவர்களுக்கு இனவாத முத்திரை குத்தப்படுகிறது. அதிகாரத்துக்காக தற்போதைய அரசாங்கம் பெரும்பான்மை இனத்தை காட்டிக் கொடுத்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இராணுவ அமைப்பு மற்றும் தேசியவாத அமைப்புகளுடன் சந்திப்பு நடத்தவில்லை. தமிழ் பிரிவினைவாதிகளை மட்டுமே சந்தித்தார். இரு தரப்புகள் இருப்பதை அரசு அவருக்கு சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை என தெரிவித்தார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் உயர்மட்ட குழு தமது சாட்சிய பதிவுகளை நிறைவு செய்துள்ளது. இந்நிலையில் அவர் நிரந்தரமாக பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா என தீர்மானிக்கும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இடைநீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான கடுமையான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் உயர்மட்ட குழு சாட்சி அமர்வுகளை நேற்றைய தினம் நிறைவு செய்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை எட்டாம் தேதி அனைத்து தரப்பினரும் எழுத்து மூலம் சமர்ப்பிப்புகளை சமர்ப்பிக்கவும் அது காலக்கெடுவை விதித்துள்ளது. உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் இந்த உயர்மட்ட குழு விசாரணைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனரகம் மற்றும் சிறியரக வாகனங்களின் சாரதிகள் அனைவரும் வீதிகளில் வாகனங்களை செலுத்தும் போதும் கட்டாயமாக இருக்கைப்பட்டை, அதாவது சீட் பெல்ட்டை அணிந்திருத்தல் வேண்டும் என போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் இடம்பெறும் வீதி விபத்துக்களை குறைப்பதற்காகவும் பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்தவும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
இருக்கைப்பட்டையை அணிந்து வாகனங்களை செலுத்தும் போது வீதி விபத்துக்கள் ஏற்படுவதை குறைக்க முடியும் என போக்குவரத்து அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் அனைத்து வாகனங்களின் சாரதிகளும் இந்த விதிமுறையை பின்பற்ற வேண்டும் என போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலிருந்து சிறிய ரக வாகனங்களின் பின் இருக்கைகளில் அமர்ந்திருக்கும் பயணிகள் அனைவரும் இருக்கை பட்டையை அணிந்து கொள்ள வேண்டும். இதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து கனரக மற்றும் சிறிய ரக வாகனங்களில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் இருக்கை பட்டையை அணிந்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்கவை ஜூலை பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் அன்றைய தினத்துக்கு முன்னர் விசாரணைகளை முடித்து நீதிமன்றத்துக்கு உண்மைகளை அறிவிக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு நீதவான் உத்தரவிட்டார். நிஷாந்த விக்ரமசிங்க விமான கொள்முதல் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுக்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்க ஜூலை மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் என்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்துக்கு சமமாக தங்களின் எரிபொருட்களின் விலையை திருத்துவதற்கு சினோபெக் நிறுவனம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் ஏற்படுத்தியது. அதன்படி ஐஓசி எரிபொருள் நிறுவனம் தங்களுடைய விலைகளை திருத்தம் செய்த நிலையில் சினோபெக் நிறுவனம் விலைகளில் திருத்தம் செய்ய தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலைக்கு சமமாக ஐஓசி மற்றும் சினோபெக் ஆகிய நிறுவனங்களின் எரிபொருள் விலைகளும் மாற்றம் கண்டுள்ளன. இதேவேளை முன்னதாக போதிய அளவிலான எரிபொருள் கையிருப்பு காணப்படுவதாகவும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று அரசு தெரிவித்த நிலையில் தற்பொழுது எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டமை மக்கள் மத்தியில் பாரிய விசனத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்து வவுனியா இளைஞர் ஒருவரை தாக்கி அவரிடமிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை பறித்துச் சென்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த மூவர் காரொன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியாவுக்கு வருகை தந்து வவுனியா புதிய பேருந்து நிலையம் முன்பாக நின்ற வவுனியா இளைஞன் வயது பதினெட்டு என்பவரை காரில் கடத்திச் சென்று குடியிருப்பு குளக்கட்டு பகுதியில் வைத்து குறித்த இளைஞன் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். பின்னர் அவரின் வங்கி அட்டையை பறித்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் பெற்றுவிட்டு தாக்குதலுக்குள்ளான இளைஞனை புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இறக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். இது தொடர்பில் பாதிக்கப்பட்டுள்ள இளைஞன் வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையில் செய்த முறைப்பாட்டுக்கமைய வவுனியா தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த விசாரணைகளை அடுத்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது, இருபத்தொன்று மற்றும் பத்தொன்பது வயது இளைஞர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் அவர்களை முற்படுத்த உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் தி பரஞ்சோதி கட்சியின் பொருளாளர் பதவியிலிருந்து விலகுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். இது தொடர்பான எழுத்து மூலம் கடிதம் ஒன்றையும் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு அவர் அனுப்பி வைத்துள்ளார். இந்த கடிதத்தில் தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர், முன்னாள் மாவட்ட தலைவர், நானாட்டன் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் என்ற வகையில் தமிழரசுக் கட்சியின் மன்னார் மாவட்ட கிளையின் பொருளாளர் பதவியிலிருந்து நான் பதவி விலகல் செய்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட தலைமை கடந்த தேர்தலில் தன்னிச்சையாக செயற்பட்டதோடு உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதில் அலட்சியமாக செயற்பட்டமை கட்சிக்கும் மன்னார் மாவட்டத்துக்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தற்போதைய மாவட்ட தலைமையுடன் தொடர்ந்து பணியாற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மக்கள் மத்தியில் பல்வேறு வகையான விமர்சனங்கள் மற்றும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதால் தோல்வி மற்றும் பின்னடைவுக்கு தார்மீக பொறுப்பேற்று பொருளாளர் பதவியிலிருந்து விலகுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்க ஸ்ரீலங்கா படை அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தங்களுடைய பெயர்களை வெளிப்படுத்த விரும்பாமல் கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரிகள் இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட நிலங்களை விடுவிக்குமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் கூறியிருப்பது நியாயமற்றது என்று தெரிவித்தனர். போரின் போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தொன்னூறு வீத நிலங்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து விடுவிக்கப்பட்டு விட்டதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் போர் முடிவுக்கு வந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் எண்ணிக்கை கணிசமான அளவு குறைக்கப்பட்டுள்ளதாக அந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். பொது மற்றும் தனியார் காணிகள் விடுவிக்கப்படுவது குறித்து தொடர்புடைய ஐநா நிறுவனங்களுக்கு தெரிவிக்கப்பட்டாலும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரியிருப்பதாக இராணுவ அதிகாரிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். காணிகள் விடுவிப்பு நிலைமையை உறுதிப்படுத்த ஐநா சபை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒரு உண்மையை கண்டறியும் பணியை மேற்கொள்ள முடியும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது நடைபெற்று வரும் விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்ய லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். ஊடகங்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் வீரவன்ச வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் சில கடைகளை விற்பனை செய்தது தொடர்பில் விசாரணைகள் குறித்து கூறினார். லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் புகார் அளிக்க எனக்கு திகதி வழங்கப்பட்டது. நீதிமன்ற வழக்கின் காரணமாக அந்த திகதியில் நான் புகார் அளிக்க முடியாது என ஒரு கடிதம் மூலம் அனுப்பினேன். இருப்பினும் என்னுடைய கடிதம் அவர்களுக்கு அனுப்பி கிடைப்பதற்கு முன்பு வாக்குமூலம் பதிவு செய்ய புதிய தேதி அறிவிக்கப்படும் என்று கூறி அவர்கள் மற்றொரு கடிதத்தை எனக்கு அனுப்பினார்கள். முன்பு போல சிறையில் அடைக்கப்பட்டால் நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்துவேன் என அவர் தெரிவித்தார். எனது முந்தைய சிறைவாசத்தின் போது நான் இரண்டு புத்தகங்களை எழுதினேன். ஐந்து ஓவியங்களை உருவாக்கினேன். மூன்று ஓவியங்களை முடித்தேன். இரண்டை முடிக்கவில்லை. சிறையில் அடைக்கப்பட்டால் எனது நேரத்தையும் இதே போல பயன்படுத்திக் கொள்வேன் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
செம்மணியில் அகழப்பட்ட எலும்பு சிதிலங்களில் இன்றைய நாள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்த ஐந்து எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். குறித்த விடயத்தை ஊடகங்களுக்கு அவர் இவ்வாறு தெரிவித்தார். அண்மையில் பாடசாலை புத்தகப்பையுடன் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அந்த புத்தகப்பையுடன் ஒரு குழந்தை விளையாடுகின்ற பொம்மை மற்றும் பாதணி என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகளுடன் இன்று கண்டெடுக்கப்பட்டவை மேலதிகமானவை என்பதோடு ஐந்து தொகுதிகளாக இவை கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் எத்தனை என முடிவாக கணிக்க முடியாமல் உள்ளதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.